தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நாங்கள் பழைய சீமானை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி தம்பிகள் எல்லாம் ஒரு பக்கம் வந்து ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இந்தியா லெவல்லே வந்து சீமான் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து போயிட்டு இருக்கு. அதையுமே ஒரு பக்கம் பார்க்குறோம். ஸோ இவர்கள் மட்டுமே ட்ரெண்ட் பண்ணாமல் அனைத்து ஊடகங்களுமே கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏனென்றால் நம்ம இதற்கு முன்பு காணொலியிலே பார்த்தோம், இன்றைய தினம் வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் குறித்து அதில் பேசியிருக்கோம். ஸோ அதில் வந்து பல விடயங்கள் குறித்து சர்ச்சைக்குரிய விடயங்கள்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா, திருச்சி எஸ்பியாக இருக்கிற ஐயா வருண்குமார் அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருக்காருங்க, வக்கீல் நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருக்காரு. ஸோ இதையுமே வந்து சமூக வலைதளங்கள் அதிகமாக பகிரப்பட்டு இருக்குது. அவரே வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த பொதுக்கூட்டத்தை, இந்த மன்னிக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை பெரிதளவில் கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடந்தது அப்படின்னா, அதாவது அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர் கைது செய்யப்பட பொழுது கொஞ்ச நாட்களுக்கு முன்பு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு மொபைல் ஒன்று கையில் வாங்கிடுறாங்க காவல்துறை இது மாதிரி அரெஸ்ட் பண்ணும்பொழுது. திரும்ப அவர் வந்து நிரபராதி என்று சொல்லி அவர் விடுதலை செய்யும் பொழுது அந்த மொபைலை கொடுக்காமலே வந்து விட்டுறாங்க. இப்போ வரைக்குமே அந்த மொபைல் அப்படிங்கிறது காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறதுலாம் வந்து எல்லாரும் பேசு பொருளாக மாறி ஒரு விடயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தின்னு வச்சுக்கிங்களேன். ஸோ இந்த மாதிரியான அந்த சூழலில் அந்த மொபைலில் இருந்தால் சில ஆடியோக்கள் வெளியாகிட்டு இருந்தது. அதெல்லாம் குறித்து கூட நான் சீமான் அவர்கள் இன்றைய தினம் மேடையிலுமே கேட்டுறாரு. இது எங்க கட்சிக்குள்ள நாங்கள் எப்படி வேணாலும் பேசிப்போம், நாங்கள் பிசுன்னு சொன்னோம்னா நாங்கள் உசுன்னு கூட சொல்லுவோம். ஸோ இதில் உங்களுக்கு ஏன் தலையீடு அப்படிங்கிறது வருது அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வியை கேட்டுட்டு, இதுவே என்னோட மொபைல் எல்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா நாங்கள் உங்களை திட்டினா வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு சில வார்த்தைகள்லாம் போட்டு சொல்லிடுறாருங்க. அதுதான் வந்து உடன்பிறப்புகளுக்கு மிகுந்த வந்து வலியும் வேதனையும் கொடுத்துருது. ஏன்னா வந்து சில வார்த்தைகள் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அது மட்டுமே இல்லாமல் காவல்துறையில் இருக்கின்ற சில டெசிக்னேஷன்லாம் அதில் பதிவு பண்ணி, நீங்கள் வந்து இந்த பதவிக்கு வந்தது அப்படிங்கிறது, படித்து வந்தது அப்படிங்கிறது வந்து இவர்களை போன்ற நபர்களுக்கு வேலை செய்யவா, அதே போல வந்து இது மாதிரி மொபைலில் இருக்கின்ற ஆடியோக்களை ரிலீஸ் செய்யவா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்னுமே அதை சில வார்த்தைகளை வந்து சேர்த்து பதிவு பண்ணி சொல்லிடுறாருங்க. ஸோ இது அனைத்துமே வந்து அவர் உச்சகட்ட கோபத்திற்கு தள்ளப்பட்டதுக்கு பிறகு வந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரியான சூழலில் காவல்துறையை வந்து இது மாதிரி தவறான வார்த்தையை பயன்படுத்தி பேசிவிட்டார் சீமான் அப்படிங்கிற மாதிரி திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் இது மாதிரியான ஒரு நோட்டீஸ் ஒன்று, வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இதுலையுமே சமூக வலைதளங்கள் தம்பிகள் எழுப்புகின்ற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அவர் பொத்தம் பொதுவாக பேசுகிறார் தவிர உங்களுக்கு குறிப்பிட்ட எந்த இடத்துலையுமே பேசுறியே, நீங்க ஏன் கோவப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி கூட வந்து ஒரு கேள்வி சேர்த்து எழுப்புறாங்க. ஸோ இது வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிறது முடிய போகிற விஷயம் கிடையாது. இன்னுமே இந்த நீளம் அப்படிங்கிறதுல மாற்றுகிறது இல்லை மக்களை. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.